நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நீண்ட ஆண்டுகளுக்கு பின் சந்திப்பு. லாங் டிரைவ் செய்த நண்பர்கள். அதிவேகத்தில் இழந்த கட்டுப்பாடு. காவு வாங்கிய தடுப்புச் சுவர். விபத்தில் உருக்குலைந்த கார். திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மூர்த்தி. இவரது மகன் விஷால். 21 வயதான இவர் கோவை பீளமேட்டில் உள்ள தனியார் கல்லூரியில் பயின்று வருகிறார். இவரது நண்பர்களான திருப்பூரைச் சேர்ந்த 19 வயதான பூபேஷ், நரேன் மற்றும் 20 வயதான பிரணவ், இப்ராஹிம் ஆகிய 4 பேரும் நீண்ட ஆண்டுகளுக்கு பின் ஒன்றாக சந்தித்துக் கொண்டனர். இதில் பூபேஷ், நரேன் ஆகியோர் அவிநாசி சாலையில் உள்ள தனியார் கல்லூரியிலும் பிரணவ் வெளிமாநிலத்தில் உள்ள கல்லூரியிலும் படித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு நேரில் சந்தித்துக் கொண்ட நண்பர்கள் கோவையில் உள்ள உணவகத்தில் உணவு சாப்பிட்டனர். அதன் பின்னர் 5 பேரும் காரில் கோவையிலிருந்து திருப்பூர் நோக்கி சென்றனர். அப்போது காரை நண்பர்கள் குழுவில் உள்ள விஷால் என்பவர் ஓட்டிச் சென்றதாக தெரிகிறது. அவர்கள் சென்ற நேரம் சாலையில் கனமழை பெய்து கொண்டிருக்க கனியூர் அருகே அதிவேகமாக சென்ற கார் திடீரென கட்டுப்பாட்டை இழந்தது. பின்னர் சாலையில் தாறுமாறாக ஓடிய கார் அடுத்த சில நிமிடங்களிலேயே சாலையில் இருந்த மைய தடுப்புச் சுவரில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் காரின் முன்பகுதி அப்பளம் போல நொறுங்கியது. மேலும் காரில் பயணித்தவர்கள் பலத்த காயமடைந்தனர். உடனே அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் ஆம்புலன்ஸிற்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு ஆம்புலன்ஸ் விரைந்து வந்தது. தொடர்ந்து கொட்டும் மழையிலும் மீட்பு பணி நடைபெற்றது. இதனிடையே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு கருமத்தம்பட்டி போலீசாரும் மீட்பு பணிக்கு உதவினர். சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக நடந்த மீட்பு பணியில் காரில் பயணம் செய்த விஷால், பூபேஸ் ஆகிய 2 பேரும் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டனர். தொடர்ந்து காயமடைந்த நிலையில் மீட்கப்பட்ட நரேன், பிரணவ் மற்றும் இப்ராஹிம் ஆகிய 3 பேர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்த கருமத்தம்பட்டி போலீசார் விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடலை உடற்கூராய்விற்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதிவேகமாக சென்ற கார் சாலையின் மைய தடுப்புச் சுவரில் மோதி விபத்துக்குள்ளானதில் 2 கல்லூரி மாணவர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.